ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று காமாட்சி அம்மன் விரதம், அதாவது காரடைய நோன்பு விரதம் இருப்போர் கண்டிப்பாக இந்த காமாட்சி அம்மன் விரதத்தை பாராயணம் செய்ய வேண்டும். விரதம் இல்லாதோரும் இந்த விரதத்தை இன்று படிப்பதால் குடும்பத்தில் அனைத்து மங்களங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும், சந்தோஷம் பெருகும், வேண்டும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விரதம் ஆழ்ந்த பக்தியின் வெளிப்பாடு. உரிமை, கோபம், பயம், பக்தி, சரணாகதி என்று அனைத்தும் ஒருங்கே இணைந்த அற்புதமான சக்தி வாய்ந்த விருத்தம் காமாட்சியம்மன் விருத்தம். மங்களம் சேர் கச்சி நகர் மண்ணு காமாட்சி மிசை துங்கமுள நற்பதிகம் சொல்லவே திங்கட்புயமருவும் பணி அணியும் பரமன் உள்ளம் தனில் மகிழும் கயமுகன் ஐங்கரன் இரு தாழ் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே சுக்கிரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழவென்னாலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உண்மைந்தனா எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிடை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரக்ஷகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாத சிலம்பினொலியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையிற் பொன் கங்கணமும் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும் அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. கெதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ? மதி போல ஒளியுற்ற புகழ் நெடுங்கரமுடைய மதகஜனையீன்ற தாயே, மாயனுடை தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையால் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பூமியிற் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடி அறியேன். வாமி என்றுனை சிவகாமி என்றே சொல்லி வாயினார் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கியொரு நாளும் அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களைக் கண்டு சாஷ்டாங்க தண்டனிட்டறியேன். ஆமிந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாயென்றுன்னை மெத்தவும் நம்பி நான் பிரியமாயிருந்தேனம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாதுன் புருஷனை மறந்தேனம்மா. பக்தனாயிருந்து முன் சித்தமும் இறங்காமல் பாராமுகம் பார்த்திருந்தால் பாலன் யான் எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்களாகாது ஆகாது இது தர்மமல்லவம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ இது நீதி அல்லவம்மா. அத்திமுகனாசையால் புத்திரனை மறந்தாயோ அதை எனக்கருள் புரிகுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகதவல்லி நீ மணிமந்திரகாரிணியே. மாயா சொரூபிணி மகேஸ்வரியுமான நீ மலையரசன் மகளான நீ. தாயே மீனாட்சி நீ சர்க்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடனாடி நீ அத்தனிடபாகமதில் பேறு பெற வளர்ந்தவளும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமுலையும் நீ. ஆயி மகமாயினி ஆனந்தவல்லினி அகிலாண்டவல்லினியே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லையோ. பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய் விட்டு கதறினான் அழுத குரலில். கடுகதனிலெட்டில் ஒரு கூறுவதிலாகிலுன் காதினில் நுழைந்ததில்லையோ. இல்லாத வன்மங்கள் என் மீதிலே நம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் மடிபிடித்து தெருதனில் வீழ்வதும் இது தருமம் அல்லவம்மா. எல்லாரும் உன்னையே சொல்லியே ஏசுவர் அது நீதி அல்லவம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. முன்னையோர் ஜன்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் இம்மூடன் செய்தானம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னமோ தெரியாது இக்கணம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீருமம்மா. சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாயை சிறுநாணமாகுதம்மா. சிந்தனைகளின் மீதில் வைத்து நற்பாகியம் அருள் சிவசக்தி காமாட்சினி.
அன்னவாகனமேறி ஆனந்தமாக உன் அடியேன் முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியேன் தவிப்பதம்மா. உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக. உன்னையன்றி வேறு துணை இனி யாரையும் காணேன் உலகந்தனில் எந்தனுக்கு. பிள்ளை என்றெண்ணினே சொல்லாமல் என் வறுமை போக்கடித்தென்னை ரக்ஷி. பூலோகம் மெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா. அன்னையே இன்னமுன் அடியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதேயம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாகியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நித்தந்தரிசித்த பாலருக்கருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தில் சிறு பிணிகள் வாராமல் செங்கலியன் அணுகாமலும் சேயனிட பாக்கியன் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின் தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீதில் சிறியேன் நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ரக்ஷி. ஆரதனில் மணல் குவித்து அரிய பூசை செய்த என் அன்னையே காம்பரி. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா. இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முத்தி தர வேணுமென்று உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே. முன் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதேயம்மா. வெற்றி பெற உன் மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனாரே சபோரார். அத்தனிடபாகமதை விட்டு வந்தே என் அருங்குறையை தீரும் அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.